அனைவருக்கும் பூம்பொழில்நகர் குடியிருப்போர் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் என்ற அடிப்படையில் சில அம்சங்களை உங்களுக்கு காணொலியின் மூலமாக வழங்குவதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். மாநகராட்சி நிர்வாகம், மாநகராட்சியினுடைய கமிஷனர் அவர்கள் ஒரு சுற்றறிக்கை வெளியிட்டிருக்கிறார். ஆவடி மாநகராட்சி நாற்பத்தெட்டு வார்டுகளிலும் வருகிற இருபத்தி எட்டு பத்து இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை அன்று வார்டு சபா கூட்டம் நடத்த நடத்துவது என்று மாநகராட்சி நிர்வாகம் முடிவெடுத்திருக்கிறது. அந்த கடிதத்தை, சுற்றறிக்கையை சுற்றுக்கு விட்டிருக்கிறார்கள். அதிலே நமது மாநகராட்சி ஆணையர் திருமதி சரண்யா அவர்களுடைய கடிதம் கடிதத்தில் உள்ள அம்சங்களை உங்களுக்கு கொண்டு வருவதிலே நான் கொண்டு வர விரும்புகிறேன். வருகிற இருபத்தெட்டாம் தேதி மாநகராட்சி நாற்பத்தெட்டு வார்டுகளிலும் நாற்பத்தெட்டு வார்டு மாமன்ற உறுப்பினர்கள் அந்தந்த வார்டிலும் ஒரு கூட்டத்தை நடத்துவது என்று திட்டமிட்டிருக்கிறார்கள். மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர், குறிப்பாக நமது மாமன்ற உறுப்பினர் திருமதி பரிமளா சுப்பிரமணியம் அவர்கள் இருபத்தெட்டாம் தேதி நமது நகரில் இருக்கக்கூடிய விநாயகர் ஆலய திருமண மண்டப அந்த மண்டபத்தில் காலையில் பத்து மணி அளவில் அந்த கூட்டத்தை நடத்த திட்டமிட்டிருக்கிறார்கள். அதிலே அந்த கூட்டம் எப்படி இருக்க வேண்டும் என்று கமிஷனர் சரண்யா அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கக்கூடிய விஷயங்களை நான் உங்களுக்கு விரிவாக தர விரும்புகிறேன். அந்த கூட்டத்தை மாநகராட்சி, ஆவடி மாநகராட்சி அலுவலர் ஒருவர் முன்னிலையில் அது நடக்கும். அந்த கூட்டத்தில் பொதுமக்களும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய குடியிருப்போர் நல சங்கங்களுடைய பிரதிநிதிகளுமே அதிலே கலந்து கொள்வது என்று மாநகராட்சி நிர்வாகம் ஆணையர் அதிலே சுட்டிக்காட்டியிருக்கிறார். அந்த கூட்டத்தில் முக்கியமாக அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய நடவடிக்கைகள் எடுக்க வேண்டிய, குறிப்பாக அதை முக்கியமான அம்சமாக எது எது உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும், அது இந்த நேரத்திலே எது முக்கியத்துவம் மான பணி என்பதை ஆராய்ந்து பொதுமக்களுடைய கருத்தறிந்து செயல்படுத்துவதற்காக மூன்று கோரிக்கைகளை முன்னிலை முன்னிலைப்படுத்த வேண்டும் என்று அவங்க அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அப்படி அதில் அவர்கள் குறி குறிப்பிட்டிருக்கக்கூடிய அம்சம் என்னவென்று சொன்னால், மாநகராட்சி பொதுமக்களுக்கு தற்போது வழங்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அடிப்படை சேவைகளான குடிநீர் வழங்கல், திடக்கல்வி மேலாண்மை, திடக்கல்வி கழிவு திடக்கழிவு மேலாண்மை, தெருவிளக்கு பராமரிப்பு, சாலைகள், பூங்கா, மழைநீர் வடிகால் பராமரிப்பு, இதில் மொத்தமும் அடங்கும். இந்த பராமரிப்பில் ஒரு தேக்க நிலை இருக்குது, சரி பண்ண வேண்டியது இருக்குது, உடனடியாக தலையிட வேண்டியது இருக்குது என்பதெல்லாம் அதிலே அந்த கூட்டத்திலே விவாதிக்கப்படும். நீர்நிலை, சாலையோர பூங்கா பராமரிப்புக்கான ஆலோசனைகளும் அதிலே கேட்டிருக்கிறார்கள். மழைநீர் வடிகால் தூர்வாருவது, மழைநீர் தேங்கும் இடங்களை கண்டறிந்து மக்கள் பாதிப்பில்லாமல் அதை உடனடியாக சரி செய்வது என்ற பிரச்சனைகளும் அதிலே விவாதிக்கப்பட இருக்கிறது. மாநகராட்சி பகுதிகளில் தூய்மைக்கான பணிகளை இயக்கமாக மேற்கொள்வது எப்படி என்பதை பற்றியும் பேச இருக்கிறார்கள். மாநகராட்சி பகுதியில் இருக்கக்கூடிய அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளிகளிலே முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், அதனுடைய அமலாக்கங்கள், அந்த பள்ளியில் இருக்கக்கூடிய அடிப்படை வசதிகள் மேம்படுத்துவது சம்பந்தமாக அதிலே விவாதிக்கலாம் என்று சொல்லுகிறார்கள். இதில் சுகாதார அடிப்படை, இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மழைநீர் சேகரிப்பு சம்பந்தமாக அதை எப்படி மேம்படுத்துவது, நீர்நிலை நீர்நிலைகளை மாசுபடுத்துவது, அதை பாதுகாப்பது என்பதெல்லாம் இந்த கூட்டத்தில் விவாதிக்க இருக்கு. ஆனால் நமக்கு பூம்பொழில் நகரை பொறுத்தளவில் நாம் இன்றைக்கு பேச வேண்டிய அம்சங்களாக நாம் ஒரு சில விஷயங்களை முன்னுக்கு வைக்கிறோம். இந்த கூட்டத்தில் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் கலந்துக்கிறணும். அது மட்டும் இல்லை, குடியிருப்போர் நல சங்கத்தினுடைய நிர்வாகிகள், முன்னாள் நிர்வாகிகள் அனைவருமே கலந்து கொண்டு ஒரு இந்த கூட்டத்தை நம்ம பகுதிக்கு அதை எப்படி சரி செய்வது, அதை பயன்படுத்திக் கொள்வது என்பதை நாம் பார்க்க வேண்டும். அந்த அடிப்படையில் அடிப்படை வசதி, இப்போ நமக்கு கழிவுநீர் ஒரு பெரிய சவாலாக இருக்குது. கழிவுநீர் அதுவும் அண்ணா தெருவில் போகிறது, பூங்கா தெருவில் போகிறது, தாமரை தெருவில் போகிறது. மழைநீர் உங்களுக்கு சம்மங்கி சாமந்தி தெருக்கல்ல தேக்க நிலையாக தேங்கி கிடக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது மழைநீர். அதே போல் சூரியகாந்தி தெரு, முல்லை தெரு, ரோஜா தெருவில் மழைநீர் மழைநீர் பெய்வதால் ஏற்படக்கூடிய அந்த கால்வாய் இன்னும் போடப்படலை. துவக்க நிலையில் நாலு வருஷத்துக்கு முன்னாடி அங்கே ஒரு கணக்கெடுக்கப்பட்டு அதனுடைய ஆய்வெல்லாம் மேற்கொண்டு அது ஏரியினுடைய மதகு வரை அந்த கால்வாய் போவது என்று முடிவு செய்யப்பட்டது. ஆனால் அதுவும் கிடப்பில் இருக்குது. அந்த மாதிரி பிரச்சனைகளை உடனடியாக நாம் தலையிட வேண்டியது இருக்குது. அப்புறம் ரோஜா தெருவில் இன்னைக்கு கோ கோயில் நிலத்தை அவங்க பா பா இது போட்ட ஒருபாடு, சுவர் போட்ட ஒருபாடு, மீதமுள்ள பகுதி அந்த பகுதியில் அதை நம்ம போலீஸ் காவல் நிலைய அந்த பகுதியும் சுகாதார அந்த சின்ன சுகாதார நிலையம் இருக்கே அதை ஒட்டி ஒரு பகுதி இருக்குது. ஒரு நமக்கு பூம்பொழில் நகருக்கு இருக்கக்கூடிய ஒரு வேக்கண்ட் இடம் இருக்குது. அதில் குழந்தைகளுடைய பார்க்கு கொண்டு வருவதற்காக நாம் வந்து முயற்சி எடுக்க வேண்டியது இருக்குது. மழைநீர் செல்வதற்காக உங்களுக்கு தெரியும், சிந்து தெரு மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு. சிந்து, நர்மதா இல்லை தண்ணி போயிட்டே இருக்குது, மழை போயிட்டே இருக்குது. அது சம்பந்தமாக நம்ம எடுக்க வேண்டியது இருக்குது. இறுதியாக நம்ம சொல்ல வேண்டியது, உங்களுக்கு சொல்ல வேண்டியது என்னன்னு சொன்னால், இந்த திருமலவாயில் ஏரி இருக்கு இல்லையா, அந்த ஏரியை டோட்டலாக ஏரி கரையை பலப்படுத்துவது, ஏரியில் போட்டு விடுவது, அங்கே பார்க்க உருவாக்குவது, அந்த பகுதியை எப்பயுமே ஒரு சுகாதாரமாக அந்த கழிவுநீர் செல்லாத ஒரு பகுதியாக நாம் உடனடியாக மேம்படுத்த வேண்டும் என்பதில் நம்ம பார்க்கணும். நம்மளை பொ நம்மை பொறுத்தளவில் நீண்ட நெடிய காலமாக குடிநீர், கழிவுநீர் உடனடியாக இணைப்பு கொடுத்து இந்த பகுதிக்கு கொடுக்கணும் என்பதை உங்கள் கோரிக்கை தொடர்ந்து இருந்துக்கிட்டு இருக்கு. அப்புறம் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் உடனடி தேவை சம்பந்தமாக தொடர்ந்து நமக்கு வேறு சில கோரிக்கைகள் இருக்குது. அது நம்ம மின்சார வாரியத்தில் கொடுக்க வேண்டியது இருக்குது, வேறு சில பகுதியில் கொடுக்க வேண்டியது இருக்குது, மினி பேருந்து சம்பந்தமாக இருக்குது. அதெல்லாம் நம்ம ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம வந்து தொடர்ந்து குடியிருப்போர் நல சங்கம் தொடர்ந்து போராடிக்கிட்டு இருக்கோம். ஆகவே பொதுமக்கள் இருபத்தெட்டாம் தேதி காலை அந்த திருமண மண்டபத்தில் நடக்கக்கூடிய அந்த கூட்டத்திற்கு பொதுமக்களும் கலந்து கொள்ள வேண்டும். குடியிருப்போர் நல சங்க நிர்வாகிகள், கமிட்டி உறுப்பினர்கள் அனைவருமே கலந்து கொண்டு அந்த கூட்டத்தில் நம்ம வந்து அந்த வார்டு சபா கூட்டம், அதுக்கு பேர் கிராம சபை கூட்டங்கள் நடத்துகிறாங்க இல்லையா, இந்தியா தமிழ்நாடு முழுவதும் ஊராட்சி ஒன்றிய, அது மாதிரி வார்டு சபா கூட்டம். இது மக்களுடைய கோரிக்கைகளை, உணர்வுகளை புரிந்து கொள்வதற்காக நடத்தப்பட கூட்டம். நாம் அதில் பங்கு கொள்ள பங்கு பெறுவோம், நம்மளுடைய கோரிக்கையை முன்வைப்போம். எல்லா விதமான அரசு கொடுக்கக்கூடிய எல்லா விதமான வாய்ப்புகளையும் நம்ம வந்து பயன்படுத்தி நம்மளுடைய கோரிக்கைகளை முன்னுக்கு கொண்டுட்டு போய் தான் ஆகிறோம். ஆனால் எவ்வளவு செய்ய முடியுது என்பது பார்த்தா ஒரு பத்துக்கு ஒன்று ரெண்டு செய்யறதே பெரிய விஷயமா இருக்குது. நம்ம இதை அரசியலை பார்க்கல, மாநகராட்சியினுடைய நிர்வாகத்துக்கு கீழே ஒரு நிர்வாகத்துக்கு கீழே இருக்கக்கூடிய அமைப்பாக நாம் இருந்து அதை கேட்டு பெற வேண்டும். ஆகவே நாம் தொடர்ந்து நம்மளுடைய கோரிக்கைகளை முன்னெடுத்து செல்வதற்கு இந்த பகுதியில் இருக்க மக்கள் அனைவரும் செவ்வாய்க்கிழமை காலையில் வர வேண்டும் என்று கேட்டு அதே மாதிரி நாம் அந்த கூட்டத்தை முறையாக நடத்துவதற்கு, முறையாக நடத்தி அது குறிப்பாக அந்த கோரிக்கைகளை மாநகராட்சி நிர்வாகத்தை கொண்டு செல்வதற்கு அந்த கூட்டம் சிறப்பாகவும் அமைதியாகவும் நடந்து முடிவதற்கு உங்களுடைய முழு ஒத்துழைப்பு வேண்டும் என்று மீண்டும் ஒருமுறை கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.